நமஸ்காரம். பொதுவாக நிறைய பேர்கள் இந்த குலதெய்வத்தை கட்டி போட்டாங்க, குலதெய்வமே நிற்க மாட்டேங்குது, எங்கள் வீட்டில் சில சுவாமி நடமாட்டம்லாம் வந்து இருந்தது, இப்போல்லாம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. பொதுவாக நம்ம வீடுகளில் இந்த குலதெய்வம் அப்படிங்கும்போது நம்முடைய வீட்டினுடைய, அது வாடகை வீடோ சொந்த வீடோ, அந்த நிலைக்கு இரண்டு பக்கம் இருக்கிற மாடாக்குழியில் தான் அந்த தெய்வங்கள்லாம் தங்குது. இது நிறைய பேருக்கு தெரியல. அன்னைக்கு அந்த காலத்தில் ராஜ நிலைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. வாடகை வீடாக இருந்தாலும் அதுக்கு நிலைக்கு சுத்தமான தண்ணியில் தொடச்சி மஞ்சள் தடவி இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணணும். அதை பேணி பராமரிக்கணும். தலைவாசல் நிலை வழியாகத்தான் நமக்கு சக்தி உள்ளே வருது, ஒரு காற்று உள்ளே வருது, வீட்டு குடும்ப தலைவன் உள்ளே வரார், குழந்தைங்க கல்வி கற்றுக்க வெளியே போகிறாங்க. அப்போ ஒரு வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே போவதும் வீட்டுக்கு வெளியே இருந்து உள்ளே வரும் பொழுதும் நம்மக்கிட்ட இல்லாத வேண்டாத வினை குப்பைகள், தீய சக்திகளை எல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் நம்ம வீட்டினுடைய ராஜநிலைக்கு உண்டு. எங்கள் சாமி ராஜநிலை சும்மா சாதாரண நிலை தான் வச்சுருக்காங்க அப்படின்னா, எது இருந்தாலும் அதுதான் நமக்கு ராஜநிலை. நம்ம வீட்டு ராஜா, நம்ம வீட்டு மாப்பிள்ளை வெளியே போகிறார், நம்ம வீட்டு ராணி போனால் அதான் ராணி. அப்படி தான் எடுத்துக்கணும், பாசிட்டிவாக எடுத்துக்கணும். அப்போ அந்த நிலையை நம்ம விருப்பம் இருக்கோ விருப்பம் இல்லையோ நாம் சுத்தமாக வச்சுக்கணும், ரொம்ப பளிச்சுன்னு வச்சுக்கணும். நல்லா ஒரு இருக்கிறத அலங்காரம் பண்ணியாதும் ஒரு வெள்ளிக்கிழமையாவது ஒரு மாவில தோரணம் போடணும், நல்ல வாசனை திரவியங்களை அடிக்கணும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் வீட்டுக்கு வெளியே உள்ளேயும். சரி, இப்போ தொழில் பண்ணுற இடத்துலையும் பிரச்சனை இருக்குது, வீட்லேயும் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், இதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் சாமி, நீங்கள் வேறு, நான் என் வீட்டை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தோஷம். ஆனால் அதுக்கு என்ன ஒரு வழிமுறைன்னா, அத்தி மரத்தில் சுக்கிரன் இருக்கார், ஆலமரத்தில் குரு பகவான் இருக்கார், அரச மரத்தில் விநாயகர் இருக்கார், வேப்ப மரத்தில் பராசக்தி அம்பாள் இருக்கார், எலுமிச்சம்பரத்தில் நமக்கு நல்லது பண்ணக்கூடிய தேவதைகள்லாம் இருக்குது. இந்த ஐந்தையும் சும்மா ஒரு ஜான அளவுக்கு ஒரு குச்சியை ஒடிச்சிட்டு வந்து பாலில் மஞ்சள் தண்ணியில நல்லா அலசணும். அத்தி மரக்குச்சியில் மகாலட்சுமி இருப்பார், ஆலமரக்குச்சி, அரச மரக்குச்சி, வேப்ப மரக்குச்சி, எலுமிச்சை குச்சி, இந்த ஐந்து குச்சியும் ஒரே மாதிரி எடுத்து அதெல்லாம் அலசிட்டு அதை ஒரு மஞ்சள் நூலால் நல்லா கட்டணும். ஒரு 21 நூலில் சுற்றி இதை வீட்டு வாசலில் தொங்க விடலாம். தொங்க விட்டீங்க அப்படின்னா குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வராதவங்களுக்கு வரும், தெய்வீக ஆற்றல் வரும்.
இது என்ன வாயில் வந்ததை சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், அதாவது வந்து கருங்காலியில் ஒரு சின்ன வேல் செஞ்சு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு வழி பயணமாக போனீங்கன்னா துன்பம் வராத நமக்கு உணர்த்தும். நாம் சமயோஜித புத்தியில் தடுத்து நிறுத்தி இருந்துட்டு அதுக்கப்புறம் மேல் போகலாம். ஸோ ஒரு பூமி நமக்கு வரப்போகிற துன்பத்தை ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் உணர்த்தும். நாம் அதை விழிப்புணர்வை இருந்து பார்க்கணும். அதுபோல் வீட்டில் உள்ளவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்கும். வியாபாரம் தொழில் செய்கிற இடத்துலையும் கூட நம்ம கட்டி வைக்கலாம், நன்றாக இருக்கும். தீய சக்திகளும் உள்ளே வராது. அதே போல் சில மூலிகைகளே அதனுடைய வேர்கள்லாம் பார்த்திங்கன்னா மாலையாட்டம் கோர்த்து ஆந்திரா மாநிலத்தில் கழுத்தில் போடுற வழக்கம் இருக்குது. அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பாதுகாப்பாக வாழ்வதற்கு சின்ன சின்ன இடைஞ்சல்கள், சின்ன சின்ன தடங்கல்கள்லாம் வராமல் இருக்கிறது. ஐயா விருட்ச சாஸ்திர ஆராய்ச்சியாளர் என்கிற முறையில் இதை நான் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கலாம், நல்ல ஆற்றல்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.